Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீரா கடைக்கு வேலைக்கு போகிறாங்க. அங்கே எல்லாரும் வந்துட்டு சின்ன முதலாளி அம்மா அண்ணி வாங்க அப்படின்லாம் வந்து கூப்பிடும்போது வீரா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. எல்லாரும் மாற்றி மாற்றி அண்ணி அண்ணின்னு கூப்பிடவே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அங்கேருந்து வேலை செய்யாமல் எந்திரிச்சு வந்துடுவாங்க. அப்போ ராகவன் வந்து வீராவை பார்த்துட்டு, வீரா எங்கே போகிற அப்படின்னு கேட்க, மாமா நான் வந்ததே தப்பு, இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, என்னால் இங்கே வேலை செய்ய முடியாது நான் அப்படின்னு சொல்லிட்டு வீரா அங்கேருந்து வந்து கிளம்பி வந்துடுவாங்க. இங்கே மாறன் வந்து வெளியே நின்றுட்டு இருப்பாங்க. மாறனை பார்த்து வீரா இன்னும் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. உன்னால என் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போச்சு, போகிற இடத்துலலாம் வந்து எல்லாரும் மாறன் பொண்டாட்டி மாறன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட, அப்போ மாறன் வந்துட்டு, இங்கே பாரு, நீ தான் என்னை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டல, அவங்கெல்லாம் ஏதாவது பேசிட்டு போறாங்க, அதெல்லாம் நீ ஏன் கண்டுக்கிற அப்படின்னு சொல்ல, நீ எப்படி இப்படி உன்னாலலாம் இருக்க முடியுது, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இருக்கல அப்படின்னு சொல்லி திட்டிட்டு வீரா வந்து உள்ளே போறாங்க. உள்ள வள்ளி வீரா கிட்ட பேசுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வள்ளியை பார்த்ததும் இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க. வள்ளியம்மா, நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, நான் மாறன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன், திரும்ப திரும்ப அதை பத்தியே என்கிட்ட பேசி என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல, அப்போ வள்ளி வந்துட்டு, நான் உங்ககிட்ட பேச வந்த விஷயமே வேற அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்துறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, உங்க அக்காவோட கண்மணியை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. கண்மணியா, கண்மணி என்ன பண்ணா அப்படின்னு கேட்க, உங்க அக்கா யோசிக்கிறது எல்லாமே ரொம்ப தப்பா இருக்கு, உங்க அக்கா எங்க குடும்பத்துக்கு வாழ வரல, அவ என் குடும்பத்தை அழிக்க வந்திருக்கா அப்படின்னு சொன்னதுமே, அம்மா வள்ளியம்மா ஏன் இப்படிலாம் பேசுறீங்க நீங்க, அவ அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, எந்த ஆதாரமும் இல்லாம எங்க அக்கா மேல நீங்க இப்படியெல்லாம் பழிய போடாதீங்க அப்படின்னு சொல்ல, இங்க பாரு வீரா, நான் உண்மையை தான் சொல்றேன், உங்க அக்கா பேசினதை என் காதால கேட்டேன், என் கண்ணால பார்த்தேன், அதை தான் நான் சொல்றேன். உங்க அண்ணனோட சாவுக்கும் அந்த ராஜேஷ் இறந்ததுக்கும் மொத்தமா சேர்த்து என் குடும்பத்தை பழி வாங்கறதுக்காக என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கா அப்படின்னு சொன்னதுமே வீரா வந்துட்டு, வள்ளியம்மா ஏன் இப்படியெல்லாம் தப்பு தப்பா பேசுறீங்க, எங்க அக்கா என்ன பண்ணிட்டா, அந்த மாறன் கூட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொன்னா அதுக்காக நீங்க இப்படியெல்லாம் பழி போடுவீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு வள்ளி வந்துட்டு, வீரா நான் பழியெல்லாம் போடல, நான் உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது வீரா அதை நம்பவே மாட்டாங்க. எந்த காலத்துலயும் என் அக்கா அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டா, அவ அப்படிப்பட்டவளும் கிடையாது, அவ மேல தேவையில்லாம பழி போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. நான் உங்க மருமகன் கூட சேர்ந்து வாழல அப்படின்றதுக்காக நீங்க என்னோட அக்காவை பத்தி இப்படியெல்லாம் சொல்லுவீங்களா, நீங்க ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க, நீங்க உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே எங்க அக்காவை பிடிக்காது, அவளும் உங்ககிட்ட அப்படிதான் நடந்துகிட்டா, அதுக்காக நீங்க இப்படியெல்லாம் பண்ணலாமா, நீ ஏன் அந்த வீட்டுக்கு வரல, அப்போ உங்க அக்கா மட்டும் ஏன் அங்க இருக்கணும், நீயும் அவளை வந்து இங்க கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லாம சொல்றீங்களா, நீங்க இப்படியெல்லாம் பண்றதை பார்க்கும்போது மாறன் தான் இப்படியெல்லாம் பண்ண சொன்னானோ அப்படின்னு எனக்கு தோணுது, ஏன் இப்படியெல்லாம் பண்றீங்க நீங்க, தயவு செஞ்சு நீங்க இனிமே அதை பத்திலாம் பேசாதீங்க, என் அக்கா அப்படிலாம் யோசிக்க மாட்டான், இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொன்னதுமே வள்ளி வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த வீடியோவை அப்படியே ப்ளே பண்றாங்க. கண்மணி பேசுறத கேட்டுட்டு டக்குன்னு வீரா அந்த வீடியோவை பாக்குறாங்க.
அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுமே வீராக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு, இப்போ புரியுதா நான் எதுக்காக சொன்னேன்னு? நான் என் காதால கேட்ட அவங்க ரெண்டு பேரும் பேசினதை உங்க அக்கா பழி வாங்குறதுக்காக தான் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கா. ஆரம்பத்துல இருந்தே நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேனே, உங்க அக்காவை கல்யாணம் பண்ண வேண்டான்னு சொல்லியிருந்தேனே, ஏன் தெரியுமா? இதுக்காக தான், இப்படி எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவ பெருசா ரொம்பலாம் அவ கோபத்தை காமிச்சிக்கல, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்ப நான் நினைச்சது அப்படியே உண்மையாயிடுச்சு. அவ பேசினதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வரல, அவ்வளோ பயமா இருக்கு. இந்த மாதிரி ஒருத்தியை நான் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு என்ன பண்றது? நான் இவ்வளோ நாள் கட்டி காத்த என் குடும்பம் அழியிறத வந்து என்னால் ஏத்துக்க முடியாது, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு வந்து அவங்க ஃபீலிங்ஸை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வீரா அதெல்லாம் கேட்டு ஒண்ணுமே புரியல, அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வள்ளி வந்து சொல்றாங்க, வீரா இப்போ கூட ஒன்றும் கெட்டு போல, உங்க அக்காவோட எண்ணத்தை நீ மாத்தலாம், உங்க அக்காவோட பழி வாங்குற எண்ணத்தை நீ அழிக்கலாம், கண்டிப்பா உன்னால முடியும், நீ தான் உங்க அக்காவை திருத்தணும் அப்படின்னு சொல்ல, வள்ளியம்மா நான் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பா உன்னால முடியும், நீ அந்த வீட்டுக்கு வந்து உங்க அக்காவை திருத்தணும், இதுதான் ஒரே வழி, எங்களால முடியாது, நீ தான் மாத்தணும். நீ சொன்னல மாறா இதை பண்ணியிருப்பான்னு, மாறா இதெல்லாம் இதெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டான், அந்த அளவுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு உங்க அக்கா யோசிக்கிறது எல்லாமே. நீ இந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைச்சா நீ தான் வந்து ஒரு நல்ல முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வீரா கையில வந்து கொடுக்குறாங்க. இப்போ நீயும் எங்க குடும்பம்தான், எங்க குடும்பம் அழியக்கூடாது அப்படின்னு நினைச்சனா நீ அந்த வீட்டுக்கு வரணும், வந்து உங்க அக்கா கண்மணியை திருத்தணும் அப்படின்னு நீ நினைச்சனா நீ இந்த வீடியோவை டெலீட் பண்ணிடு, இல்லை நீங்க எக்கெடுக்கட்டாவது போங்க, எனக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது அப்படின்னு நினைச்சனாலும் அதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது, உன்னோட விருப்பம், இனிமே முடிவு உன் கையில இருக்கு. ஆனா இதை பத்தி நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், இதை பத்தி யாருக்கிட்டையாவது சொன்னா ராகவன் வாழ்க்கை பாதிக்கும், அப்புறம் மொத்த குடும்பமும் நாசமா போயிடும். இந்த விஷயத்தை பத்தி நான் யாருக்கிட்டையும் சொல்லலை, முதல்ல உன்கிட்ட சொல்லணும் தான் இங்க வந்தேன், முடிவு உன் கையில அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி அங்கிருந்து போயிடுவாங்க. வீரா இதை பத்தி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. வீராக்கு ஒண்ணுமே புரியாது. வள்ளி வெளியில வராங்க. வீராவோட அம்மா வள்ளி கிட்ட என்ன சொல்றா அவ, நீங்க கூப்பிட்டதுக்கு அவ என்ன சொன்னா அப்படின்னு கேட்க, பேசிட்டு வந்திருக்கேன், கண்டிப்பா அவ மனசு மாறுவான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. பிருந்தா என்னம்மா இந்த முறை ரொம்ப அவங்க அவங்க சொல்றதுல ஏதோ ஒரு நம்பிக்கையா பேசுற மாதிரிலாம் இருக்கு, என்ன நடந்திருக்கும் உள்ள அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதாண்டி தெரியல அப்படின்னு அவங்க அம்மா வந்து பேசிட்டு இருக்கு. வள்ளி வெளியில வராங்க. அப்ப மாறன் வள்ளியோட முகத்தை பார்த்து, அத்தை என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு கேட்க, அவ ரொம்ப திட்டிட்டாளா, விடு அத்தை, அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத, நீ எதுக்காக எனக்காக அசிங்கப்படுற அப்படின்லாம் சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அவ திட்டினான்னு இப்ப யார் சொன்னது உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
அப்போ மாறன் வந்துட்டு உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது அவ ஏதோ சொல்லியிருக்கா, அதான் கண்ணெல்லாம் கலங்கியிருக்கேன், ஏன் இப்படிலாம் வந்து நீ ஃபீல் பண்ற, அதெல்லாம் நான் வந்து அவ இல்லாமல் வீட்டுக்கு வரமாட்டேன், நீ கவலைப்படாத அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு நீ வீட்டுக்கு வா மாறா, இங்கேயே எவ்வளோ நாளைக்கு இருப்பா அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன அத்தை வள்ளி வீரா இல்லாமல் வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு சொன்ன, இப்போ நீ வீட்டுக்கு வான்னு சொல்ற, என்னாச்சு, உன் பேச்சே சரியில்லையே அப்படின்லாம் வந்து மாறன் கேட்டுட்டு இருக்க வள்ளி அவங்க பாட்டுக்கு புலம்பிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒருத்தனை எப்படி அவ வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறான்னு தெரியலையே மாறா, இதை நான் உன்கிட்ட எப்படி சொல்லுவான் அப்படின்லாம் புலம்பிட்டு இருக்கேன். ஆ என்ன சொல்ற எனக்கு புரியல அப்படின்னு மாறன் வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி அங்கிருந்து வந்துருவாங்க. மாறன் யோசிக்கிறாங்க, அத்தை பேச்சே சரியில்லையே, ஏதோ ஒரு விஷயத்த அத்தை நம்ம கிட்ட இருந்து மறைக்குது, என்னன்னு நாம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மாறன் யோசிச்சுட்டு இருக்காங்க. உள்ள வீரா வந்து யோசிக்கிறாங்க, கண்மணி அந்த வீட்டுக்கு நான் வரணும், அந்த வீட்டுக்கு நான் வந்தா மட்டும்தான் உன்னை திருத்த முடியும், உன் தங்கச்சியா அந்த வீட்டுக்குள்ள நான் வந்தா மட்டும் எதுவுமே பண்ண முடியாது, ராமச்சந்திரன் சார் குடும்பத்தை காப்பாற்றணும், உன்னோட வாழ்க்கையையும் காப்பாற்றணும், நான் அதுக்கு அந்த வீட்டுக்குள்ள மருமகளா நான் நுழையணும், சரிசமமா பொறுப்போடு நுழைஞ்சா மட்டும்தான் உன்னை நான் திருத்த முடியும், உன்னோட அந்த பழி வாங்குற எண்ணத்தை என்னால மாற்ற முடியும், அதுக்கு எனக்கு இருக்கிற ஒரே வழி மாறன். இப்போ அவன் கூட சேர்ந்து நான் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சா மட்டும்தான் என்னால வந்து உன்னோட எண்ணத்தை அழிச்சு ராமச்சந்திரன் சார் குடும்பத்தையும் உன்னோட வாழ்க்கையையும் நான் காப்பாற்ற முடியும். இதுதான் என்னோட வேலையே இதுக்கப்புறம். அட்லீஸ்ட் அவன் கட்டின தாலி இதுக்காவது யூஸ் ஆகட்டும் அப்படின்னு வீரா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உன்னோட பழி வாங்குற எண்ணத்தை மாத்தி கண்டிப்பா உன்னை திருத்தாம நான் ஓய மாட்டேன், இது என்னோட சபதம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீரா அங்கிருந்து வீட்டுக்கு வந்து போக போறாங்க. இதோட அந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.